Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான markazhi மாத ராசி பலன்கள். இந்த markazhi matham வருகின்ற பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த markazhi மாத பலன்கள் நடைபெறும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது markazhi மாதத்திலே நிறைய விரதங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. அது இல்லாமல் குளிர்காலமும் துவங்கப்படுகிறது. இந்த வகையிலே எல்லோரும் ஆன்மீகத்திலே நாட்டமாக இருப்பார்கள். விரதம் இருந்து அவரவர்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இவ்வாறு சென்று வருவார்கள். அதனால் இந்த markazhi மாதத்திலே சுபகாரியங்களை தள்ளி வைத்தார்கள் பெரியோர்கள், நம்ம வாழ்ந்துவிட்டு சென்ற முன்னோர்கள். காரணம் இல்லாமல் எந்த காரியமும் இல்லை. அவர்கள் அனுபவப்பட்டு உணர்ந்துதான் இவ்வாறு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்போ இந்த markazhi மாதம் பொதுவான பலன்கள் என்ன என்றதை முதலில் பார்ப்போம். இந்த markazhi மாதத்துடைய பொது பலன்கள் பார்க்கும்பொழுது ரிஷபராசியிலே குரு வீற்றிருக்கிறார், கடகராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கன்னியிலே கேது, விருச்சிகத்திலே சூரியன். அவர் தனு ராசிக்கு வரவிக்கிறார். அப்பொழுதுதான் markazhi மாதம் துவங்கிறது. அப்பொழுது தனு ராசியிலே சூரியன், விருச்சிகத்திலே புதன் இருக்கிறார், மகரத்திலே சுக்கிரன், கும்பத்திலே சனி, மீனத்திலே ராகு. இவ்வாறு தான் இந்த நவ கிரகங்கள் markazhi மாதத்திலே ஆரம்பிக்கும் பொழுது இருக்கப்படுகிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது markazhi மாதம் முழுவதுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகுது. அவ்வப்போது மழை வெள்ளம் தொடர்ந்தாலும் பெரிய ஆபத்தாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருக்காது. ஓரளவுக்கு வந்து செல்லும். இயற்கையின் சீற்றங்கள் ஓரளவுக்கு தான் இருக்க போகிறது. இருந்தாலும் மக்களிடையே எச்சரிக்கை தேவை. நீர்நிலைகள் அருகில் உள்ளவர்கள் வேறு இடத்திற்கு சென்று விட வேண்டும். மலை அடிவாரத்திலே உள்ளவர்கள், பள்ளத்தாக்குகளிலே உள்ளவர்கள், இவர்கள் அவ்வ எவ்வாறு அங்கு இந்த இயற்கை சீற்றத்தில் இருக்க முடியாதோ முன்னெச்சரிக்கையாக வேறு இடம் சென்று விட வேண்டும். ஆபத்துகள், சேதங்கள் ஏற்பட்டு விளைவுகள் விபரீதமாக இருக்கும். இது இல்லாமல் மக்களிடையே பாகுபாடு இல்லாமல் இருக்கும். இந்த காலகட்டத்திலே ஒருவருக்கொருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். அங்கங்கே போராட்டங்கள் வலுப்பெறும். மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்திலே மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். ஆட்சியாளர்களுக்கும் எதிர்கட்சியாளர்களுக்கும் அடிக்கடி போராட்டங்கள், சச்சரவுகள் தொடர்ந்தபடியே இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். வீட்டாக வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக நடந்தேறும். அது இல்லாமல் திடீரென நிலச்சரிவுகள் ஏற்படும், பூகம்பமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு மக்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எனவே இந்த markazhi மாதத்திலே எல்லோரும் அவரவர்கள் மதம், இனம், மொழி சார்ந்த தெய்வங்களை வணங்கி அவர் விருப்பத்திற்கேற்ற தெய்வங்களை வணங்கி, அப்படி அல்லாதவர்கள் இயற்கைகளை இயற்கை கடவுள்களாக நினைத்து அவற்றை வழிபட்டு வந்தாலே போதுமானது. நிறைய பக்தி மார்க்கத்தில் சென்றால் இந்த மாதத்தினுடைய கெடுபலன் கூர்ந்து நற்பலன் தான் ஏற்பட போகிறது என்று சொல்லி இப்பொழுது பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். markazhi மாத பலன் தான் சொல்லிட்டு வரேன். அப்போது மகர ராசிக்காரன் சொல்ல போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் markazhi மாத பலன் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கார். உங்கள் ராசிதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அநேகமாக உங்களுக்கு அடுத்த சனி பெயர்ச்சியிலேருந்து நல்லது தான் நடக்க போகுது. ஏழரை சனி விடுபடை காலமாக இருக்க போகுது. அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் இந்த மனசில் இந்த மாதத்தில் தோன்ற போகுது. உங்கள் நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்லது பண்ணி பார்க்கணுன்ற எண்ணம் வரும். அதுக்கு ஒன்று முயற்சியில் இறங்குவீங்க. கண்டிப்பாக அதில் வெற்றியும் பெறுவீங்க. சுபகாரியங்கள் நிறைய நடக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதில் உங்களுடைய பங்கு கண்டிப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி உதவிகரமாக இருப்பீங்க. துணிஞ்சு ஏதோ ஒரு வேலை இருந்தாலும் செஞ்சு முடிச்சு பாராட்டுகள் கிடைக்கும். கணவனுக்கும் கிடைக்கும், மனைவிக்கு கிடைக்கும். அவங்க உத்தியோகம் பண்ண இடத்துல அவங்க உத்தியோகத்தில் இருந்தால் அவங்களுக்கு அதில் அதுக்குண்டான இடத்துலையும் அங்கே பாராட்டுகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் தொடரும், அது போயிட்டு வரலாம். இருந்தாலும் பயணங்கள் மூலமாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருட்கள் தொலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று களவுப்படலாம், களவாக திருடப்படலாம், அல்லது தொலைந்து போகலாம். அப்போ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் சகோதர சகோதரன் கொஞ்சம் மனக்கசப்புகள் வந்து போகும். அதை பற்றி கவலைப்படாமல் இருந்தாலே சரியாயிடும். எந்த ஒரு விஷயமே நல்லது நடக்கும்போது சந்தோஷப்படுற மாதிரி கஷ்டங்கள் நடக்கும்போதும் துக்கப்படாமல் ஒரு ஆறுதலான மன மன மனத்தோடு இருந்தோம்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தோடு இருந்தோம்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குருவோட பயிற்சி நல்லா தான் இருக்குது. அதனால் இப்போ உள்ள காலகட்டங்கள் பார்க்கும்போது ஒரு பண விஷயங்கள், பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு அந்த பண தேவைகள் கண்டிப்பாக பூர்த்தி ஆகும். இதனால் வரைக்கும் உங்களுக்கு தடையாக இருந்திருக்கும், இப்போ வந்து அது பூர்த்தி ஆகிடும்.
மக்கள் தொடர்பில் உள்ளவங்களுக்கு நல்ல மக்கள் செல்வாக்கு கிடைக்கும். திடீர்னு ஒரு விஷயம் பண்ணுவீங்க, அது மூலிமா பிரபலமாகிடும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் பார்த்தாலுமே அப்போல்லாம் மறைவாக நடக்கும். இப்போ எல்லாமே விஷயங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்துடுது. ஏன்னா வளர்ச்சிகள் அப்படி இருக்குது. சோஷியல் மீடியா வந்துடுச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரேடியோ வந்தது, அப்புறம் டிவி வந்து, இப்போ சோஷியல் மீடியா யூடியூப் வந்துச்சு. யூடியூப் வந்துட்டு போது எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுது. நம்ம கையில் இருக்கிற ஃபோன்லேயே தெரிஞ்சுக்கிறோம் எல்லாமே. அந்த வகையில் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை பார்த்து உங்களுக்கு அந்த புகழ் பாராட்டு எல்லாமே கிடைக்கும். அதுக்காக தான் அப்படி சொன்னேன். அது இல்லாமல் மகராசிக்காரங்களுக்கு எப்பயுமே ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தான் இருப்பீங்க நீங்கள். நல்ல எண்ணங்கள், தீய எண்ணங்கள் மனசில் வராது. எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. நம்ம கூட பழகுறவங்க வந்தவங்க எல்லாமே நான் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தானே. எல்லாருமே அப்படி இருப்பாங்கன்னு எப்படி சொல்ல எதிர்பார்க்க முடியும்? அந்த வகையில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது தான் நல்லது. ஒன்றும் மாற்றுங்க, மாற்ற முடியல அவங்களோட இணக்கமாக ஒதுக்கிப்போங்க, இல்லைன்னா ஒதுங்கி போயிடுங்க, அவ்வளோதான் விஷயம். அது இல்லாமல் உடல் நலத்துலேயும் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும் நீங்கள். பெருசாக ஒன்றும் வராது, இருந்தாலும் கொஞ்சம் பரிசோதனை பண்ணிவிட்டு பார்த்து நல்லது. பொதுவான பரிசோதனை பண்ணாலே தெரிஞ்சிடும். அப்போ அப்பப்போ அதுக்கு என்னன்ட்டு தெரிஞ்சுட்டு பண்ணிக்கலாம். உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவானாக இருக்கனால உங்களுக்கு பெரிய கெடுதல் ஒன்றும் பண்ண மாட்டார். அவருடைய அம்சமாக இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடலாம். கால பைரவர், பைரவர் சனியுடைய அம்சம் தான் பைரவர், அவர் வழிபட்டு வரலாம். காளியம்மன், வாராகியம்மன் இவங்களாமே சனியோட அம்சமாக சொல்லப்பட்டிருக்காங்க, அவங்கள வழிபட்டு வரலாம். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பெருங்காலம் சனிக்கிழமையில் மௌனம் விரதத்துக்கு நல்லது. அது இந்த markazhi மாதத்தில் பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். மௌன விரதம் இருக்கிறது சனிக்கிழமையில் ரொம்ப விசேஷம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு எண்ணத்தை வச்சு செயலை வச்சு விரதம் இருங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. குலதெய்வத்தை வணங்கலாம், இஷ்ட தெய்வம் வணங்கலாம், எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள், அது உத்தியோகத்தில் இருக்கட்டும், தொழில் வியாபாரம் எல்லாமே வந்து சேர்ந்துடும். இவ்வளோ நாள் வராமல் தடைகளாக இருந்திருக்கும், அது இப்போ வந்து சேர்ந்துடும். அது மூலிமா மன மகிழ்ச்சி ஏற்படும் உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு பிரயாணங்கள் மூலிமா நல்ல பல விஷயங்கள், சந்திப்புகள் கிடைக்கும், புது புது நட்புகள் உருவாகும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். பெரும்பாலும் நிறைய பேர் ரயில் பயணங்கள், பேருந்து பயணம் அப்படிலாம் சொல்கிறதுனால நீண்ட தூர பயணத்தில் போது நட்பு கிடைக்கும். அது சில பேர் வாங்க தவற விட்டுருவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக்க நல்லது. ஏன்னா உங்களுக்கு நன்மை ஏற்படும் சொல்கிறதுனால பயன்படுத்திக்க நல்லது. ஏதோ ஒரு உதவி கிடைக்கிட்டு போய் கிடைச்சிட்டு போட்டோம். உங்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும், அவங்களுக்கு அவங்களுக்கு உதவி கிடைக்கும். இப்படி தான் வரும். அது இல்லாமல் இந்த மகராசிக்காரங்க நீண்ட நாள் நோயப்பட்டிருந்தாலும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் மாற்று மருத்துவத்தால் சுகப்படும். அப்போ இந்த உள்ள காலகட்டங்கள் மாற்று மருத்துவம். இப்போ நீங்கள் இங்கிலீஷ் மருந்து யூஸ் பண்ணிங்கன்னா அது சித்தா மருந்துக்கு போகலாம். சித்தானாக யுனானி, ஹோமியோபதி இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுத்திங்கன்னா கண்டிப்பாக அதில் நிவர்த்தி ஆகும். இது உண்மையான விஷயம். என்னுடைய அனுபவத்தில் ஆராய்ச்சியில் பார்த்துருக்கேன். நிறைய பேருக்கு அப்படி நடந்திருக்கு. சில பேருக்கு உடம்பு ஒத்துக்காது இந்த ம இங்கிலீஷ் மருந்துக்கு. சித்தா மருந்து எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லாயிடும். அது மாதிரி மாற்று மருத்துவத்தால் குணமடையக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்குது இப்போது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் உங்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது நீண்ட நோய் நீண்ட நாள் நோயாக இருக்குது உங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணலாம். அது இல்லாமல் உடல் உழைப்பை ஏற்று ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரொம்ப வருமானமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், சொற்ப வருமானமாக இருக்கும். கூலி தொழிலாளர்னு சொல்லுவாங்க, அவங்களுக்குலாம் உதவி பண்ணலாம். துப்புரவு தொழிலாளர்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணலாம். தான தர்மம் பண்ணலாம். இதெல்லாம் செய்யலாம். நீங்கள் பண்ணலாம் கூட சேர்ந்து பல பேரோடு சேர்ந்து கூட செய்யலாம், தப்பு கிடையாது. அந்த ஒரு புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும். இது இல்லாமல் இந்த மகராசிக்காரங்களுக்கு சிவனை நினைத்து ஒரு சிவஸ்தலம் எடுத்துக்கணும். அதையே நினச்சி வணங்கி விரதமாக கூட இருக்கலாம். குறைஞ்ச ஒரு பதினொரு நாள் விரதமாக இருக்கலாம், இல்லை நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கலாம். இல்லை முடியாதவங்க ஒரே நாள் ஒரு நாள் தேர்ந்தெடுத்து, பெரும்பாலும் உங்களுக்கு சனிக்கிழமை சொல்லப்படுது விரதம் இருக்கிறதுக்கு. சிவனை நோக்கின்ற போது திங்கட்கிழமை சொல்லலாம், சனிக்கிழமை வழிபடலாம், ஒரு பிரதோஷம் வழிபடலாம். ஒரு பிரதோஷம் கூட விரதம் இருங்க. அந்த மாதிரி இருந்து காலையில் விரதம் இருந்து மாலையில் போய் சிவனை போய் தரிசனம் பண்ணி அந்த விரதத்தை முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்காத விஷயம் நடக்கும். கும்பராசி நேயர்களுக்கு தான் இந்த markazhi மாத பலன்கள் ஒரு சில சொல்லிட்டு வரோம், சொல்ல போகிறேன். கும்பராசிக்காரங்க பார்த்திங்கன்னா அந்த markazhi மாத பலன்கள் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசியிலே இருக்கார். அவர் வர்க்கம் பெற்றிருந்தார், இப்போ வக்கம் நிவர்த்தி ஆகிட்டார். அடுத்ததாக உங்களுக்கு மாறப்போகிறார். சனி பயிற்சி வரப்போகுது, அதை பற்றி கவலைப்பட வேணாம். அதனால் பெரும்பாலும் நன்மை தான் செய்வார். சனி பகவான் மகர ராசிக்காரங்களுக்கும் கும்பராசிக்காரங்களுக்கும் நன்மை தான் செய்வார், கெடுதல் செய்ய மாட்டார். ஏன்னா அவருடைய ராசியாக இருக்கிறனால.
அப்போ இந்த markazhi மாத காலகட்டத்தில் நீங்கள் இறை சிந்தனையோடு இருக்கணும். குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு இருக்கணும். உங்கள் ராசியாதிபதியுடைய சனி பகவானுக்கு அம்சமான விளங்கக்கூடிய தெய்வங்களை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த markazhi மாதத்திலே கும்பராசிக்காரங்களுக்கு இதனால் வரைக்கும் இந்த உடல் ஆரோக்கியம் சரியாக இல்லாமல் இருந்தாங்க கண்டிப்பாக அது நல்லா ஆகிடும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொடுக்க வாங்கல கொஞ்சம் பிரச்சனை வந்து இருக்கும், கொஞ்சம் குறைவாக இருக்கும் இந்த மாதம். markazhi மாதம் ஆரம்பிச்சிலேருந்து அந்த குறைவை தெரிவிப்பிடும். பெரியவருடைய ஆதரவு, முன்னோர்களுடைய ஆதரவு எல்லாமே கிடைக்கும். ஆசீர்வாதம், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, பெரியப்பா, அண்ணன், மூத்த சகோதரன் சொல்லுவாங்க, நம்மளோட வயதில் பெரியவங்க, அவங்க மூலிமா நிறைய உதவி ஒத்தாசல் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கனாக்கா வீடு விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும். வாடகை வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் வேறு இடம் வீடு மாறுற மாதிரி இருக்கும். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போகும். ஆனால் அடுத்த ஒரு காலகட்டங்களில் நல்ல கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. அதே மாதிரி வாகனங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனங்களை பயணிக்கும் போதும் கவனமாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. கல்வியிலையும் கொஞ்சம் தடைகள் வந்து அப்புறமா சரியாயிடும். வளர்ச்சியில் தேர்ச்சி பெ கொஞ்சம் பெறாமல் முடியாமல் போகும். அப்புறம் கடைசியில் திருப்பி அதை சரி பண்ணிடுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அடுத்ததாக பார்த்திங்கனாக்கா குடும்பத்தில் நல்லா அந்யோன்யமாக இருப்பாங்க எல்லாருமே. குழந்தைகள், மனைவி, மக்கள் எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க, ஆதரவாக இருப்பாங்க. இப்படிலாம் நடக்க போகுது. பிரயாணங்கள் மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். புதுவிதமான பொருள் வாங்கி மகிழ்வீங்க. வீட்டுக்கு தேவையானது வந்து சேரும். ஒரு விஷயத்தை நோக்கி எதிர்பார்த்து காத்திருந்துருப்பீங்க எவ்வளோ நாளாக, அந்த விஷயம் இப்போ முடிவுக்கு வரும். அப்போது எதிர்பாராத விஷயங்கள் முடிவுக்கு வருன்றதான் இப்போ உள்ள காலகட்டத்தினுடைய உங்களுக்கு கிரகங்கள் உள்ள சூழ்நிலையில் பலன் கிடைக்கும். அந்த பலன் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். தெய்வ சிந்தனை மேலோங்கும். பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க தெய்வ நம்பிக்கை உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் கூடுதல் கவனத்தோட தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நிறைய தியானங்கள் பண்ணலாம், நிறைய விரதங்கள் இருக்கலாம், பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போது நடக்காத விஷயமும் நடக்கும். மகான்கள் தரிசனம், ஜீவசமாதி இருக்கிறதெல்லாம் போயிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் வந்து சனி பகவான் உங்களுக்கு ஆயில் காரகனாக இருக்கனால ஆயில் பாதிப்பு, கண்டங்கள் எல்லாத்தையுமே கொ குறைச்சிருவார். வரக்கூடிய வருமானம், நட்பு உறவுகள், பழக்க வழக்கங்கள் இதில் தான் பிரச்சனை வரும் மொழியாக. மற்றபடி உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட நல்லதாக நடக்கும். கண்டங்கள் வந்தாலும் விலகி போயிடும் பெரும்பாலும்.
உங்களுக்கு தொடர்ந்து இறை வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்ல விஷயமா நடக்கும். markazhi மாதத்தில் காலையில் நடக்கிற அந்த markazhi பூஜையில் கலந்துட்டு வாங்க. அது இல்லாமல் ஐயப்பனை வணங்கி வாருங்கள். ஐயப்பனை வணங்கி வரலாம், விரதம் போடலாம், மாலை இருக்கலாம், மாலை போட்டு விரதம் போயிட்டு வரலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு, அது பண்ணிட்டு வரலாம். இதெல்லாமே செய்யலாம். இப்போதெல்லாம் ஐயப்பனுக்கு மாலை போட்டு தான் அங்கே சபரிமலை போகணுன்னு அவசியம் இல்லை. அங்கங்கே ஐயப்பன் ஆலயங்கள் கட்டியிருக்கு. மனதார நினைத்து ஒரு நாள் விரதம்னு போயிட்டு வரலாம். குறைந்தது பதினோரு நாள் விரதம் போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். இருந்தாலும் எப்போ நீ விரதம் இருந்தாலும் சுத்தபத்தமாக மனசோட நல்ல எண்ணத்தோடு இருக்கணும். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. எந்த தெய்வத்தையுமே நம்ம விரதம் வணங்கும்போது அதே நினைவாக இருக்கணும், அதே சிந்தனையாக இருக்கணும். அந்த தெய்வத்தை வணங்கக்கூடிய முறைகள் மாறக்கூடாது, வழிபாடு முறைகள் மாறக்கூடாது. அவ்வளோதான் விஷயம். அது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நான் எப்பவுமே எளிமையான பரிகாரம் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் தான் இதையும் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் வரேன்னு சொல்லி வேண்டிங்க. நல்ல விஷயம் முடிஞ்ச பிறகு நாங்கள் வரேன்னு சொல்லி வேண்டிங்க, அவ்வளோதான், தப்பு கிடையாது. அது இல்லாமல் இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்பில் வந்து பெரியம்பாலும் நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் அப்போது தெய்வ வழிபாட்டை நம்ம மேன்மைக்கு படுத்திக்கணும், டெவலப் பண்ணிக்கணும், அதில் இன்வால்மெண்ட் ஆகணும், அவ்வளோதான் விஷயம். அது இல்லாமல் உங்களுக்கு வெளியூரில் போகக்கூடிய விஷயங்கள் மாற்றலாகி போகிறது, தொழில் விஷயமாக போகிறது, வியாபார விஷயமாக போகிறது, இது மாதிரிலாம் நடக்கும். அது நன்மை தான். அப்போ அந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். பிரபலமான துறையில் உள்ளவங்களுக்கு அரசியல், சினிமா, சமூகத்துறை, இது மாதிரிலாம் உள்ளவங்களாம் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் தான் இருக்கும். சில பேர் கெட்ட பேராகும், அப்புறம் நல்லா ஆகிடும். மாறி மாறி தான் நடக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பழகிறவங்ககிட்ட கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்கணும். அவ்வளோதான். இதை பார்த்துக்கிட்டாலே போதும். அது இல்லாமல் இந்த கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் ரொம்ப எளிமையாக ரொம்ப முடியாதவங்களாக இருக்கணும். சில பேர் படுத்தே இருப்பாங்க, எழுந்திருக்க கூட முடியாது, உட்கார கூட முடியாதுன்னுவாங்க. அப்படிப்பட்டவங்களாக பார்த்து பண்ணணும். தேடி போகணும். நம்ம நம்மளை தேடி அவங்க வருவாங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது. ரொம்ப கஷ்டப்படுறவங்களாக இருக்கணும். யாருமே வந்து பண்ண முடியாதவங்களாக இருக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் உதவி ஒத்தாசை பண்ணணும், தான தர்மம். அப்போ தான் அது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை செய்யும், நல்ல விஷயத்தை கொடுக்கும். தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டிருக்கிற விஷயம் எல்லாமே நல்ல நிலைமைக்கு வந்துடும். ஏன்னா அவங்க வாழ்த்துவாங்க மனசார, அதுதான் விஷயம்.
அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா எப்படா உங்களுக்கு படிப்பீங்க, நீங்கள் இது பண்ணுவீங்க, உங்களுக்கு கெடுதல் பண்ணலான்னு கூட மறைமுகமான எதிரிகள் இருப்பாங்க. அவங்கள பார்க்கணும். அதுக்கு வந்து நீங்கள் இறை வழிபாட்டில் தான் சிந்தனை செலுத்தி சரணாகதி ஆயிடணும், பூரண சரணாகதி ஆயிடணும் இறை வழிபாட்டில். அது மாதிரி பண்ணாங்களாலே அந்த எதிரிகள் விலகி போயிடுவாங்க. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும்னு சொல்கிறேன், அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் எதிர்பாராத சந்திப்பு உங்களுக்கு நிகழும் ஒரு பயணத்தின் போது. அது புது நட்பாக இருக்கலாம், இல்லைனா பழைய நட்பு திருப்பி புதுப்பிக்கிற மாதிரி. ரொம்ப நாளாக இருந்த ஃப்ரெண்டாக இருந்தாங்க எங்களுக்கு, அதுக்கப்புறம் பார்க்க முடியல, இப்போ திடீர்னு வந்துட்டாங்க அப்படின்னுவீங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய தொடர்பு கிடைக்கும். அது மூலிமா நல்லா நடக்கும். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் கருத்து பரிமாறிப்பீங்க. நீங்கள் எப்படி எப்படிங்கன்னு அவங்க கேட்பாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க நீங்கள் கேட்பீங்க. அப்போ கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பரஸ்பர நம்பிக்கை வரும். உங்களுடைய ஒன்று அவங்களோட உதவிகள் கிடைக்கும். கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது எதிர்பாராமல் நடக்கக்கூடிய உதவிகளாக இருக்க போகுது. மீனராசிக்காரங்களுக்கு தான் அந்த பலன் சொல்ல போகிறேன். markazhi மாத பலன்கள் மீனராசிக்காரங்களுக்காக. இந்த markazhi மாத பலன்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏற்கனவே ஒரு டென்ஷன், பரபரப்பாக இருப்பீங்க. என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தவிக்க தெரியாமல் தவிச்சுருந்துருப்பீங்க இவ்வளோ நாள் வரைக்கும். அதெல்லாமே இப்போ முடிவுக்கு வரும். டென்ஷன் போயிடும். நின்று நிதானிச்சு யோசனை பண்ணி எந்த ஒரு மாதிரி செய்வீங்க. என்ன திடீர்னு நம்ம மாட்டுமே அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. அப்படி தான் நடக்க போகுது. அடுத்த பற்றியா கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக வீடு வேறு வீட்டுக்கு மாற்றுவீங்க, இல்லை உத்தியோகம் மூலிமா மாற மாறுவீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். அந்த மாற்றத்தால் நல்ல பலன் தான் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி உறவில் பிரச்சனை இருந்திருக்கும், இல்லைன்னா தனித்தனியாக இருந்திருப்பீங்க. ஒரு வேலை விஷயமாவோ ஏதோ ஒரு விஷயமா பிரிஞ்சு இருந்திருப்பீங்க. அதெல்லாமே இப்போ சேரக்கூடிய நம் காலகட்டங்கள் வந்திருக்கு. வந்து அது சரியாயிடும். நட்பு உறவுகளாக நம்பிக்கையோடு இருப்பாங்க. நல்ல விஷயங்கள்லாம் நடத்தி கொடுப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு வரப்போகுது. முயற்சியால் ஜெயம், அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். எந்த முயற்சி பண்ணாலுமே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த markazhi மாத பலன் அதான் சொல்லியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். அது உங்கள் வயதோட மூத்தவங்கள், அது அம்மாவாக இருக்கலாம், அண்ணியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம். உங்களை வயதோட மூத்தவங்களாக இருக்கக்கூடிய பெண்கள், அவங்க மூலியமாக நல்லா நடக்கும். அவங்களே வந்து உதவி பண்ணுவாங்க. நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்கலாம், அந்த உதவி கூட திருப்பி உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு வந்து அந்த உதவி கிடைச்சிடும்.
அது இல்லாமல் நஷ்டங்கள்லாம் கொஞ்சம் இருந்ததெல்லாம் கொஞ்சம் குறைவாக இப்போ தென்படும். ஓரளவுக்கு லாபகரத்தமாக முன்ன நேரங்காலமாக வந்து அதை நோக்கி முன்னேற்றமாக இருக்கும். தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இருக்கிற இடத்துலையே ஒரு சின்ன சின்ன ப்ரொமோஷன் கிடைக்கும். பெருசாக கிடைக்கணும் கூட ஓரளவுக்கு கிடைக்கும். கிடைச்சி அதில் ஒரு சொல்கிறோம்ல இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்கும், உத்தியோக உயர்வும் கிடைக்கும். அதுவும் நடக்கும். அது இல்லாமல் குழந்தைகள் வளர்ச்சியில் கொஞ்சம் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இருந்தாலும் அவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், அதை பார்த்துக்கணும். அப்பப்போ மருத்துவ பரிசோதனை பண்ணி சரி பண்ணிக்கணும். உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே விலகிடும். பெரும்பாலும் நீங்களும் தியான மார்க்கத்தில் ஈடுபட்டால் ரொம்ப நல்லது. அதுவும் markazhi மாதத்தில் பூஜையில் கலந்துக்கிறது நல்லது. உங்களுடைய ராசாதிபதி குருவாக இருக்கனால முருகன் கோயிலில் போய் பூஜையில் கலந்துக்கலாம், முருக வழிபாடு பண்ணிக்கலாம், முருகனுக்கு பால அபிஷேகம் ஆராதனை செஞ்சு பார்க்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அது இல்லாமல் அடிக்கடி பயணங்களும் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அது மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். பெரும்பாலும் ஆன்மீக பயணங்களாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி கோயிலுக்குள்ளெலாம் போயிட்டு வருவீங்க இந்த மாரி மாதம் ஆரம்பித்த உடனே. அது இல்லாமல் ஒரு குரு குருவாக இருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தி அவர் வழிபட்டு வரலாம். வியாழக்கிழமையில் வழி தொடர்ந்து வழிபட்டு வரணும். அது இல்லாமல் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த யார் இருந்தாலுமே அது குரு தான். அவங்கள போற்றி வழங்கலாம். அவங்க கஷ்டப்படுறாங்க அவங்கள பார்த்து அவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். உங்களால் முடியலனா கூட யாராவது கை காட்டி விட்டு அவங்களுக்கு உதவி பண்ண சொல்லலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அவங்க ஒரு பிரச்சனை முடிஞ்சு சந்தோஷப்படும் போது உங்களை நினைப்பாங்க, பற்றியா இவங்களுக்கு தான் நம்மளுக்கு நடந்ததுன்னு. உங்களுடைய பங்கு இருக்குன்றது அவங்களுக்கு தெரியணும், அவ்வளோதான் விஷயம். அப்போ அந்த புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் இந்த மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் கிரகங்கள் இதனால் வரைக்கும் நல்லா இல்லாமல் தான் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அடுத்து வர பயிற்சிகளில் நல்ல விஷயங்கள் நடக்கும், கிரகங்கள் மாறப்போகுது. எப்பயுமே ஒரு கிரகங்கள் மாறும்போது நன்மை தான் செஞ்சுட்டு போவாங்க. எப்பயுமே கஷ்டம் கொடுக்கும்போது கிடைக்கிற கிரகங்கள் நல்லது தான் செய்யும். நவ கிரகங்களுமே ஒரு மனிதனுக்கு கஷ எந்த கிரகத்தால் கஷ்டம் கொடுக்குதோ அந்த கிரகம் அந்த மனிதனை விட்டு நல்ல ஸ்தானங்களுக்கு போகும்போது நன்மை செஞ்சு தான் போகும். இதுதான் உலக நியதி. சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமும் இதுதான். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது.
இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்பொழுது ஏழை குழந்தைங்களுடைய கல்விக்கு தான தர்மம் பண்ணலாம், அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். ஆர்பனேஜ்னு சொல்லலாம் இல்லையா, அனாதை குழந்தைகள் இருக்கக்கூடிய இடம், அங்கே போயிட்டு வரலாம். அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளை பண்ணுறது இன்னும் விசேஷம். ஆதரவற்ற குழந்தைகள்னு சொல்லுவாங்க அவங்கள, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதில் கலந்துக்கலாம். செய்யக்கூடிய யாராவது செஞ்சாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து குரூப்பாக சேர்ந்து நீங்களும் கலந்துக்கலாம். அதுலேயும் உங்களுக்கு அந்த பங்கு, அந்த புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப நாளாக வரக்கூடிய இந்த ப்ரொமோஷன் வந்து சேரும். இப்போது வேலையில் இருக்கட்டும், எக்ஸாம் போய் பாஸ் பண்ணியிருப்பீங்க, ரிசல்ட் வராமல் இருந்திருக்கும், அதனுடைய பலன் கிடைக்காம இருந்திருக்கும், அதெல்லாமே இப்போ கிடச்சிரும். அதுக்குண்டான காலகட்டமாக தான் இப்போ வந்திருக்கு. ஒரு நல்ல நண்பர் மூலிமா ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது, அதையும் நீங்கள் பயன்படுத்திப்பீங்க. வெளிநாட்டவர் மூலியமாகவும் நல்ல ஒரு விஷயம் நடக்கும். அது தொழில் வியாபாரம் மூலியமாக இருக்கலாம். இது நாள் வரைக்கும் அதை என்ன நினச்சிருந்துருப்பீங்க, அதுக்குண்டான ஆரம்பமாக இந்த இந்த காலகட்டம் இருக்கும். அதில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு காலகட்டத்தில் அதில் வெற்றி பெற்று நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. இது மாதிரி தான் நடக்க போகுது. இது எப்படி இருந்தாலும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த markazhi மாத பலன் பார்க்கும்போது கிரகங்களுடைய சுழற்சியாலும் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய முன்னேற்றங்கள் நீங்கள் தொடர்ந்து துணிஞ்சு இறங்கணும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அதான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், முயற்சியால் ஜெயம் அப்படி தான் இந்த மாதத்துடைய பலன் உங்களுக்கு சொல்லியிருக்கு. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் முயற்சி பண்ணாமல் விடக்கூடாது, தொடர்ந்து அதில் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க.